الحمد لله الحمد لله رب العالمين الصلاه والسلام على سيد الانبياء والمرسلين وعلى اله وصحبه اجمعين اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما وقال رسول الله صلى الله عليه وسلم لا يزني புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்க கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக சாந்தியும் சமாதானமும் எம்பெருமான் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்நவர்கள் மீதும் அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே இறைவன் மனிதனை படைத்து அவனுக்கு எண்ணற்ற அருக்கொடைகளை அல்லாஹ் தந்திருக்கிறான் இறைவன் தடை செய்திருக்கக்கூடிய அத்துணையிலும் ஒரு ஆழமான கருத்துக்கள் இருக்கிறது பல்வேறு ரீதியான பயன்கள் இருக்கிறது இறைவன் ஒரு தவறை செய்யாதே என்று சொன்னால் அதில் உடல் ரீதியான பிரயோஜனமும் இருக்கிறது உள்ள ரீதியான பயன்களும் இருக்கிறது அதற்கு மாற்றமாக மக்களுடைய மன்றத்திலே உலகத்தினுடைய பார்வை ஒன்று இருக்கிறது இறைவனினுடைய பார்வை ஒன்று இருக்கிறது இறைவன் எதை சொல்லி இருக்கிறானோ அவைகளுக்கு மாற்றமாக உலகம் சிந்திக்கும் நடைமுறை என்பது இதுதான் சுத்தத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் இன்னாக முத்தஹிரீன் சுத்தமானவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்று மார்க்கம் சொல்லுகிறது ஆனால் உலகம் யாருடைய உடலில் துர்நாற்றம் வெளியாகிறதோ யார் தன்னை அலங்கரித்துக் கொள்ளாமலே பறட்டை தலையோடு இருக்கிறாரோ அவரைத்தான் ஞானியாக பார்க்கிறது உங்களுடைய உடலை அலங்காரம் செய்து கொள்ளுங்கள் மார்க்கம் சொல்லுகிறது ஆனால் பரட்டை தலை உலகம் ஞானியாக பார்க்கிறது விபச்சாரம் செய்யாதீர்கள் மார்க்கம் சொல்லுகிறது உலகம் விபச்சாரத்தை அங்கீகாரமாக லைசன்ஸோடு செலுத்துகிறது அதே போலத்தான் மது அருந்தாதீர்கள் இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது மார்க்கம் சொல்லுகிறது ஆனால் உலகம் அப்படியே மாற்றமாக திறந்து விடுகிறது மார்க்கம் சொல்லி விஷயங்களும் நன்மையானவை மாத்திரமல்ல உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியவை இன்றைக்கு பார்க்கிறோம் பரவலாக எல்லா இடங்களிலேயும் மது விற்பனை மிகப்பெரிய கோடிகளை தாண்டி கொண்டிருக்கிறது அரசு பொருட்கள் மது விற்பனையினுடைய லாபத்திலே கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது முக்கு வீதிக்கு வீதி மது கடைகளை திறந்து எல்லா சமுதாயத்தினரும் எல்லா நிலைகளிலும் மது குடிக்கக்கூடிய நிர்பந்தத்தை அரசு செய்து காட்டுகிறது அது மாத்திரமல்ல அதை விட மிகப்பெரிய கவலை என்ன தெரியுமா சமுதாயத்தில் மது குடித்து இறந்தவர்களுடைய வீடுகளுக்கு உதவி தொகைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது கள்ளச்சாராயத்தை ஒருவர் குடித்து இறக்கிறார் அரசு சார்பில் இருந்து உதவி தொகைகள் அப்ப இறைவன் ஒன்றை வகுத்து தந்திருக்கிறான் அதற்கு மாற்றமாக ஒன்றை செய்துவிட்டு அதை ஊக்கப்படுத்தக்கூடிய நிலை இன்றைக்கு சமுதாயத்தில் பரவலாக போய்க் கொண்டிருக்கிறது இஸ்லாமிய சமுதாயத்திலும் கூட நம்முடைய இஸ்லாமிய வாலிபர்கள் மதுக்கு அடிம அடிமையாகி நிறைய இடங்களை சுத்தி தருவதை நம்மால் பார்க்க முடிகிறது திருக்களினுடைய ஓதங்கள் சாக்கடை வீதிகள் இஸ்லாமிய பெயர் தாங்கி ஒரு முஸ்லிம் மதுக்கடைகளுக்கு சென்று வருவதும் கூட மிகப்பெரிய எச்சரிக்கையாக மார்க்கம் கண்டிக்கிறது முகம்மது என்று அல்லாஹ் பெயர் வைத்தவன் மதுக்கடையினுடைய வாசலில் நிற்கிறான் அல்லாஹ்வின் அடிமை என்ற அழகான பெயரை அல்லாஹ் அவனுக்கு தந்திருக்கிறான் மதுக்கடையினுடைய வாசலில் நிற்கிறான் யோசித்து பார்க்கிறோம் எவ்வளவு கவலைக்குரிய விஷயம் தெரியுமா இப்போ மதுவை பற்றிய ஒரு விழிப்புணர்வு சமுதாயத்தில் இடம்பெற வேண்டும் பெருமான் செல்லும் செல்லம் அவர்கள் தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் மறுபாளனாக இருந்தாலும் கூட அவன் நோய்வாய்ப்பட்டு விட்டால் போய் நலம் விசாரிக்க சொல்லுவார்களா ஒரு யூத சிறுவன் படுக்கையில் நோய்வாய்ப்பட்டான் ரசூருல்லாவிற்கு பணிவிடை செய்தான் பெருமானாரே அந்த யூத சிறுவனிடத்தில் போய் நலம் விசாரிக்கிறார்கள் கடைசியாக அந்த சிறுவனுடைய உயிர் போகக்கூடிய நேரத்திலே ரசூலுல்லா அந்த சிறுவனுக்குச் சொல்லுவார்களாம் கல்லிங் ஆதியில் கலிமா இந்த கலிமாவை ஒரு தடவை சொல்லு என் உள்ளத்தை குளிர்வித்து விடு என்று சொல்லும் பொழுது அந்த சிறுவன் தன் தந்தையை பார்க்கிறான் அந்த தந்தை தலையை இசைக்கிறார் அத்தல் அபல் காசிம் நீ அபுல் காசிமுக்கு வழிபடு என்று அனுமதியை கொடுக்கிறார் அந்த சிறுவன் கலிமாவை சொல்லுகிறான் பெருமான் செல்லத்தாக வலை வசல்லம் நாவிலிருந்து வெளியான வார்த்தை அலமது இல்லாகில்லதி ஆஃபானி மினன்னார் இந்த சிறுவனை நரகத்திலிருந்து பாதுகாத்த அல்லாஹிற்கே எல்லா புகழும் என்றார்களே அப்படிப்பட்ட ரசூலுல்லி அலைகுவ செல்லம் ஒரு பக்கத்து வீட்டுக்காரனாக இருந்தாலும் நலம் விசாரிப்பதற்கு ஆர்வம் ஊட்டிய பெருமானார் மது குடிப்பவரை பற்றி மிக கடுமையாக எச்சரிக்கிறார்கள் அவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனையை ரசூலுல்லாஹி சல்லல்லா அலி சொல்லம் சொல்லி காட்டுகிறார்கள் யார் ஒருவன் மதுவை குடிக்கிறானோ அவன் பெண் கேட்டால் பெண் தர வேண்டாம் என்றார்கள் பெண்களை நீங்கள் அவர்களுக்கு உங்களுடைய வீடுகளிலிருந்து இருந்து திருமணம் முடித்து வைக்காதீர்கள் ஒரு குடிநாரனுக்கு நீ திருமணம் முடித்து கொடுக்காதே அவர் ஒரு சபையில் உட்கார்ந்து சாட்சியை சொல்லுகிறார் நான் பார்த்தது உண்மை என்பதாக ஒரு சாட்சியை சொன்னாலும் அந்த மது குடிப்பவன் சாட்சியினுடைய சகாதத்தை மார்க்கம் ஏற்றுக்கொள்ளதில்லை சொல்லி காட்டுகிறார் அவன் யாருக்கேனும் சிபாரிசு செய்தால் அந்த சிபாரிசையும் ஏற்றுக்கொள்ளாதே மார்க்கம் சொல்லி காட்டுகிறது அது மாத்திரமில்லை அதைவிட மிக விஷயமாக சொல்லி காட்டுகிறார்கள் அவன் நோய் வாய்ப்பட்டு விட்டான் படுக்கைகள் படுத்து விட்டால் அவனுக்கு நலம் விசாரிப்பதற்கு கூட மார்க்கம் செல்ல வேண்டாம் என்று சொல்லி காட்டுகிறது ஆனால் எவ்வளவு கடுமையான வார்த்தை இது பற்றிய விழிப்புணர்ச்சியை சமுதாயத்திற்கு மத்தியில் உண்டாக்க வேண்டும் உலகத்திலேயே பூரண அமல்படுத்தியது பெருமானார் எந்த ஒரு தலைவர்களாலும் முன்னோடியாக காட்ட முடியாது எப்படிப்பட்ட காலம் அது சகாபாக்களுடைய வீதிகளில் வீடுகளில் யார் எவ்வளவு பெரிய பீப்பாயில் மதுவை நிரப்பி வைத்திருந்தாரோ அவர்தான் பெரிய பணக்காரராக கணக்கிடப்பட்ட கொண்டிருந்த காலம் அவர் தான் பீப்பாய்களில் மதுவை நிரப்பி வைத்திருப்பார்களாம் எப்பொழுது மதுவை தடை செய்ய ஆரம்பித்தான் வீடுகளில் மது குடித்து கொண்டிருப்பாங்க சாராயங்கள் காய்ச்சப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கும் அந்த நேரங்களில் தொழுகைக்கு வந்து தக்பீர் கட்டி போதையிலே சகாபாக்கள் தொழுது கொண்டிருந்தார்கள் தவறான முறையில் வார்த்தைகளை அல் குர் வார்த்தைகளை பயன்படுத்தவே உடனே அல்லாஹ் சட்டத்தை இறக்கினான் நீங்கள் மது அறிந்துவிட்டு வந்து தொழுகையில் நிற்க வேண்டாம் உடனே அல்லாஹ் தடை செய்யவில்லை மது குடிக்காதீங்க ஒரே போடா போடல முதல் தடவையாக தொழுகைக்கு வரும் பொழுது மாத்திரம் நீங்கள் மது குடித்து விட்டு வர வேண்டாம் என்று தடை செய்த அல்லா காலங்கள் கழிகிறது காலங்கள் கழிகிறது அதற்கு அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக முழுவதுமாக அல்லாஜல்லா தடை செய்தான் இன் நம்ம அஹம்ருவல் மைஷிருவல் அன்சாமுவல் அஜதாம் ரிஜிசும் அமலிஷ்யத்தான் திட்டமாக மது என்பது ஷைத்தானினுடைய ஒரு மிகப்பெரிய வழிகேடு ரிஜிசும் அவன் வழியெடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம் என்றார்கள் அல்லாஹ் அல்ல சானகுவத்தாலா மதுவை முற்றிலுமாக தடை செய்தார் மதுவை முற்றிலுமாக தடை செய்தார் சாபா கல்ல சில நபர்கள் இஸ்லாமத்தை ஏற்பதற்கு முன்னதாகவே சில நல்ல பழக்க வழக்கங்களை சில சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தன்மையாகவே கொடுத்திருந்தானாம் அதுல அபூபக்கர் சித்திக்கிறது எல்லாம் ஒமர்பின் ஹத்தாவரது எல்லாம் ஆரம்ப காலத்திலேயே சிலை வணக்கத்தை விட்டும் தவிர்த்திருப்பார்கள் மது குடிக்கும் இல்லாதவர்களாக இருப்பார்கள் நல்ல பழக்கத்தை எல்லாம் இஸ்லாம்த்திக்கு முன்னதாகவே அவர்கள் வாதிஹா மதுவை பற்றி எங்களுக்கு தெளிவாக தடையை ஏற்படுத்திய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்ற பின் ஹத்தாவிரதி எல்லாம் அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுவார்களே கொஞ்சம் கொஞ்சமாக சஹாபாக்களுக்கு மத்தியில் அல்லாஹ் மதுவை முற்றிலுமாகத் தடை செய்தார் கடைசியில் எந்த அளவிற்கு மது தடை செய்யப்பட்டது என்று சொன்னால் சமயத்து ரசூலுல்லாஹி அல்லாஹிஸ் அல்ல அல்லாஹ் நபி அவர்கள் இப்படிச் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் அத்தான் இ ஜிபிரயின் என்னிடத்தில் வானவர் ஜிபிரையில் அலகிஸ்ஸலாம் வந்தார் ஃபகாலயாம் முஹம்மத் இன்னல்லாஹ் அசவஜல் ல அ அனு அல் ஹம்ரு யார் ஒருவர் மதுவை குடிக்கிறாரோ அவரை அல்லாஹ் சபிக்கிறான் அடுத்து ஜிப்ரிலலீஸ்ஸலாம் சொல்லிக் காட்டுகிறார்கள் வா சிரஹா மதுவை குடிப்பது மாத்திரமல்ல அதற்காக வேண்டி யார் பழத்தை ஜூஸாக பிழிகிறானோ அவனையும் அல்லாஹ் சபிக்கிறான் ஓ அட்ட யார் அவனிடத்திலிருந்து வாங்கி குடிக்கிறானோ

நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் அவருடைய வாழ்க்கையிலிருந்து நிம்மதியை எடுத்து விடுவான் அவர் வாங்கக்கூடிய சம்பளங்களில் அவ்வளவு சம்பளங்கள் நிரப்பமாக வாங்கினாலும் அந்த பணத்தின் மூலமாக பெறக்கூடிய பிரயோஜனத்தை அவர் எடுத்துக்கொள்ள மாட்டார் தொடர் பிரச்சனைகளை எல்லாம் தருவான் தொடர் பிரச்சனைகளை எல்லாம் தருவான் என்னுடைய வார்த்தையை யார் புறக்கணிக்கிறீர்களோ நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம் நெருக்கடி சொன்னா சின்ன இடத்தை தருவோம் அர்த்தமா அல்ல அல்ல வீடு பெரு பிரம்மாண்டமாக இருக்கும் உள்ளத்தில் அல்லாஹ் நிம்மதியை எடுத்து விடுவான் உள்ளம் நெருக்கடியாக போகும் ஒரு மனிதனுக்கு உள்ளத்தில் நெருக்கடி ஆயிடுச்சு உள்ளத்தில் கவலை வந்துவிட்டது என்று சொன்னா வெளியில் எவ்வளவு பெரிய ஆடம்பரம் வாழ்க்கை இருந்தாலும் அதில் அவனுக்கு லைப்பு ஏற்படாது அவனுக்கு இன்பம் காணாது வைத்திருக்கிறேன் என்கிறான் குழு குழு குழுவன்று இருந்தாலும் உள்ளத்தை என் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி காட்டுகிறானே இதுதான் இது கொண்டு நோக்கம்

அவனையும் அல்லாஹ் சபிக்கிறான் அது மட்டுமல்ல ஒ அந்த மதுவை விற்பனை செய்பவனையும் அல்லாஹ் சபிக்கிறான் ஒ மொத வேறொருத்தருக்கு தான் நான் வாங்கி கொடுத்தேன் என்று அல்லாஹ்விடத்தில் தப்பித்து விட முடியாது யாருக்கு வாங்கி கொடுக்குறானோ அவனையும் அல்லாஹ் இல்ல சானகுபத்தாலா சவிக்கிறான் ஒ சாப்பிஹா கொடுத்தேன் அதனால நானும் மாட்டிக்கிறோனா அவரையும் அல்லாஹ் அல்லா சபிக்கிறான் யாருக்கு ஊற்றி கொடுக்கப்படுகிறதோ இவர்களையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்பதாக ஹதீசிலே ஜிபிரில் அலிஹி சலாத்து வசலாம் தன்னிடத்தில் கூறியதாக பெருமான் சல்லு அலஹு வசல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார் யோசித்து பார்க்கிறோம் இஸ்லாமிய சமுதாயம் இஸ்லாம் கூறிய எச்சரிக்கைகளை நன்றாக விளங்க வேண்டும் நன்றாக விளங்க வேண்டும் பெருமான் சல்லம் இன்னொரு ஹதீசில் சொல்லி காட்டுகிறார்கள் போதை தரக்கூடிய அத்துனையும் ஹராம் தடை செய்யப்பட்டது சாராயன் பேர் போற்றுக்கு சில பேர் இப்படி வியாக்கியானம் செய்வதுண்டு குடித்த போதை இல்லாம குடிச்சுக்கிறலாம் போதை தான் அது தடை ஹராம் போதை ஏற்படுவதற்கு முன்னதாகவே நான் ஸ்டாப் பண்ணிக்கொள்கிறேன் இதையும் பெருமான் செல்லல்லாக வலை செல்லும் அவர்கள் வன்மையாக கண்டிக்கிறார்கள் மது போதை ஏற்படுத்தினாலும் சரி ஏற்படுத்தாவிட்டாலும் சரி பெருமான் செல்லல்லாக வலை செல்லும் அவர்கள் இதை மிக வன்மையாக கண்டிக்கிறார்கள் காரணம் என்ன தெரியுமா மகாத்பின் ஜபல் ரதி எல்லாக வாங்கியவர்கள் இவர்களை யமன் தேசத்திற்காக வேண்டிய ரசூலுல்லாய் சல்லா அலிசல்லம் அனுப்புகிறாங்க யமன் தேசத்துக்கு கவர்னராக இவர் போகிறார் எப்போ ஒரு புதிய கவர்னர் தன்னுடைய நாட்டிற்கு வந்தவுடனே அந்த மக்கள் இவருக்காக வேண்டி ஒரு பானத்தை கொடுக்கிறார்கள் அந்த பானத்திற்கு பேர் மிரஸ் என்று சொல்லுவாங்க சாராயம் மது இதெல்லாம் இல்லை அரபில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை இது அது எப்போ இது வைக்கப்பட்டதோ அவர் கேட்கிறார் இந்த மிரஸ் குடிப்பதனால் போதை ஏற்படுமா என்பதாக மார்பின் ஜபல் ரதி எல்லாம் கேட்கும் பொழுது அந்த மக்கள் சொல்லுகிறார்கள் நான் சிறிது போதை ஏற்படும் உங்களை அந்த அளவிற்கு தள்ளிவிடாது என்பதாகச் சொன்னவுடன் பெருமான் செல்லாகும் அலைகுவ செல்லம் சொன்ன வார்த்தையை மார்பின் ஜபல் ரதி அல்லாஹ் அணுகவர்கள் சொல்லிக் காட்டுகிறார்கள் தொகாலலகு ரசூலுல்லாஹி செல்லல்லாகும் அலைகுவசல்லம் நம்பியவர்கள் எனக்குச் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் குள்ளுமுஸ்கெரின் ஹராம் போதை தரக்கூடிய அத்துணை பொருட்களும் ஹராம் என்றார்கள் செல்லதாக அழக செல்லம் இப்போ நாம் பார்க்கிறோம் இன்றைக்கு இளைஞர் சமுதாயத்திலத்திலேயும் போதையுடைய பழக்கங்கள் மண்டிக் கிடக்கிறது போதையுடைய பழக்கங்கள் மது மாத்திரமல்ல குட்கா பான் பிராட் போதைப் பொருட்கள் அதே நிலையிலேயே இரவு முழுவதும் கழிக்கக்கூடிய அவலம் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற கவலை கொஞ்சம் கூட இல்லை ஒரு முஸ்லிம் முகம்மது என்று பெயர் வைத்திருக்க கூடியவர்கள் அப்துல்லா அப்துல் ரஹ்மான் அழகிய பெயரை வைத்திருக்க கூடியவர்கள் மது பாட்டில்களை வாங்கி சுமந்து மறைத்துக் கொண்டு செல்லக்கூடிய அமல் நிலையை நாம் பார்க்கிறோம் பெருமான் செல்லல்லாஹ் வலை இவ சொல்லி காட்டுகிறார்கள் லா எஸ்மி ஹெய்ன யஸ்மி வகுவமோக்மிங் வலா எஸ் ர கு சாரி ஹெய்ன எஸ் ரோகுவமோமிங் ஒரு குடிகாரன் குடித்துக்கொண்டு இருக்கும்பொழுது அவனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமான் இருக்கிறது அல்லவா ஈமான் அல்லாஹ் மீது நம்பிக்கை ஈமான் இருக்க அல்லாஹ் ஒளியை வைத்திருக்கிறான் ஒளி வெளிச்சம் இருக்குமா அந்த வெளிச்சம் சிறிது வெளிச்சம் உள்ளத்திலிருந்து வெளியேறி விடுகிறது குடித்துக் கொண்டிருக்கும் பொழுதே காரணம் இறைவன் தடுத்த ஹராமான ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறார் அந்த ஈமான் வெளியேறி விடும் பொழுதே அவன் குடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவனுக்கு மவுத்து வந்து விட்டால் அவன் நேராக நரகத்திற்கு சென்று விடுவான் என்பதாக ஹதீஷ்கலை வல்லுநர்கள் சொல்லி காட்டுகிறார் குடித்து போதை தெளிவான பிறகு அவன் பழைய நிலைக்கு வந்துவிட்டால் அவன் பாவ மன்னிப்பை கேட்டுவிட்டால் அவனுடைய உள்ளத்தில் மறுபடியும் ஈமான் வந்து சேர்கிறது அதே நிலையிலேயே அவன் மரணித்து விட்டால் இறைவன் பாதுகாக்க வேண்டும் நிரந்தர நரகத்திற்கு சொந்தமானவராக மாறிவிடுகிறான் என ஹதீஷ் நமக்கு சொல்லி காட்டுகிறது அது மாத்திரமல்ல அது மாத்திரமல்ல சொர்க்கவாதிகளுக்கு நிறைய அருட்கொடைகளை எல்லா சொர்க்கத்தில் தந்திருக்கிறான் காத்து கொண்டிருக்கிறது சொர்க்கவாதிகளுக்கு நிறைய அருட்கொடைகள் அதில் சொர்க்கவாதிகள் சொர்க்கத்தில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு பானத்தை எல்லாம் புகட்டுவானாம் அழகான சிறுவர்கள் கையில் பானத்தை ஏந்தி கொண்டு சொர்க்கவாதிகளுக்கு பானத்தை புகட்டுவார்கள் ஷராபுல் ஹம் அதுவும் சொர்க்கத்தினுடைய ஒரு பானம்தான் அதை மது அதில் குடித்தால் போதை வராது போதை வராது உலகத்தினுடைய மதுவை போல அது அந்த மது இருக்காது போதை வராது உலகத்தினுடைய மதுவை குடித்துவிட்டு தன்னாடி தன்னாடி சுய நினைவை இழந்து எங்கு செல்கிறோம் என்ற சுய நினைவு கூட இல்லாமல் வீதோ வீதியுடைய ஓரங்களில் விழுந்து இருக்கக்கூடிய குடிகாரர்களுடைய நாம் விளங்க வேண்டும் அந்த சொர்க்கத்தினுடைய மதுவினால் போதை ஏற்படாது அது மாத்திரமல்ல சொர்க்கவாதிகளுக்கு அந்த சிறுவர்கள் பானத்தை மது பானத்தை புகட்டுவார்கள் சொர்க்கத்தினுடைய மது ஆறுகளில் சொர்க்கவாதிகளுக்கு புகட்டப்படும் கடைசியாக சொர்க்கவாதிகள் சந்தோஷத்தில் இருப்பாங்களா சந்தோஷத்தில் இருப்பார்கள் அந்த நேரத்தில் கடைசியாக அல்லாஹுவை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை எல்லா சொர்க்கவாதிகளுக்கு தருவானா அல்லாஹ் கேட்பானா சொர்க்கவாதிகளே நீங்கள் சொர்க்கத்தில் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது யா அல்லா நாங்கள் மிக சந்தோஷமாக இருக்கிறோம் இதற்கு மேல் எங்களுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை என்பதாக சொர்க்கவாதிகள் சொல்லும் பொழுது அல்லாஹ் தன்னுடைய ஜலாலியத்தை காட்டிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான் அல் குர் ஆனிலே சொர்க்கவாதிகளுக்கு நாம் சொர்க்கத்தினுடைய மதுவை புகட்டுவோம் சொர்க்கத்தினுடைய மதுவை அவர்களுக்கு நாம் புகட்டுவோம் என்று ஹதீஸ் அல்லாஹ் அல் குரானில் சொல்லுகிறான் பெருமான் சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் ஒரு ஹதீசிலே சொல்லி காட்டுகிறார்கள் ஒரு ஹதீசிலே சொல்லி காட்டுகிறார்கள் மண் ஷரிபல் யார் உலகத்தில் வாழும் காலத்தில் மதுவை குடிக்கிறாரோ ஒரு சொட்டு மது குடித்தாலும் சரி அல்லது ஒரு பாட்டில் மது குடித்தாலும் சரி அல்லது ஒரு மிடர் மது குடித்தாலும் சரி மண் ஷரிபல் யார் உலகத்தில் வாழும் காலத்தில் அல்லாஹ் தடுத்ததற்கு மாற்றமாக ஒளிவாகவோ மறைந்தோ அல்லது இல்லங்களில் இருந்து கொண்டோ யார் மதுவை குடிக்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்தினுடைய மதுவை அல்லாஹ் தரமாட்டான் என்பதாக சொல்றார் சொர்க்கத்தின் மதுவு அவருக்கு தடை செய்யப்படும் கிடைக்காது சொர்க்கத்தின் தானே கிடைக்காது மற்ற எல்லாத்தையும் அனுபவித்துக் கொள்ளலாம் அல்லவா அப்படின்னு நாம் யோசிக்கலாம் இமாம் தஹவி ரஹமத்துல்லாஹி அலை இந்த ஹதீஸிற்கு விளக்கம் தருகிறார்கள் ஒருவனுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தின் மதுவை தடை செய்துவிட்டால் என்ன அர்த்தம் தெரியுமா அவருக்கு சொர்க்கத்தில் நுழையக்கூடிய வாக்கியத்தையே அல்லாஹ் இல்லாமல் ஆக்குகிறான் என்றுதான் கருத்து என்பதாக சொல்லி காட்டுறான் ஒருவனுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தினுடைய மதுவை தடை செய்து விட்டால் கருத்து அதுவல்ல மது மாத்திரம் தடையல்ல சொர்க்கத்திற்கு உள்ள போறதுக்கே அல்லாஹ் அவனை தடை செய்து விடுவானா அல்லாஹ் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும் இஸ்லாமிய சமுதாயம் இது விஷயத்தில் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் மதுவினுடைய அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு மதுவினால் பல குடும்பங்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறது இருக்கிறது நம்பி பெண்ணை கொடுத்தவர்கள் இன்றைக்கு புலம்புகிறார்கள் நவனை நம்பி கொடுத்தேன் இப்படி குடிப்பழக்கம் இருப்பவன் என்று தெரிந்தால் நான் கொடுத்திருக்க மாட்டேனே என்று பல குடும்பங்கள் தலாட்டிலும் விவாகரத்திலும் போய் நின்ற சம்பவங்கள் இஸ்லாமிய சமுதாயத்தில் ஏராளம் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் மது எல்லா நிலையிலையும் தடை அது வைத்த பாத்திரம் உட்பட மார்க்கம் தடை செய்து காட்டுகிறது மது பயன்படுத்திய பாட்டில் அதையும் பயன்படுத்துவதற்கு தடை அதில் ஊற்றி பயன்படுத்திய பாத்திரங்கள் அதையும் பயன்படுத்துவதற்கு தடை என்று சொல்லி காட்டுகிறதே மார்க்கம் ஜெய்ஷான் என்ற நாட்டிலிருந்து ஒரு மனிதர் சல்லல்லாம் அலி வசல்லம் அவர்களை பார்க்கிறதுக்கு வர்றார் ஜெய்ஷான் பெருமான் செல்லல்லாலேயே செல்லத்திட்ட எப்போ யாராவது வெளியிலிருந்து வந்தால் ரசூலுல்லாவுக்கு ஒரு அன்பளிப்பு கொடுப்பாங்க இவர் மது பாட்டில் நிறைய ஒரு பீப்பா எடுத்து வந்து நான் ரசூலுல்லாவுக்கு அன்பளிப்பாக கொடுக்கிறார் அதுவரைக்கும் அவருக்கு தெரியாது மது அல்லாஹ் தடை செய்துட்டான் ஹராமாக்கிட்டான்னு தெரியாது

வித்துரு என்பதாக சொன்னவுடன் பெருமான் சல்லல்லாஹு அலேஹி செல்லம் அவர்கள் அவர் கேட்கிறார்கள் மண்கால நீ அவங்களுக்கு என்ன சொன்னீங்க என்று சொன்னவுடன் யார் சொல்லலாம் என்னுடைய வேலையாட்டை இதை விற்க சொல்லி கட்டளையிட்டு விட்டேன் என்பதாக சொன்னவுடன் பெருமான் செல்லல்லாஹ் அலைகுவ செல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் என்னல்லாஹ ஹர்மல்ஹம் கதானிக் எஷ்ரமுல் ஹம் யார் எந்த அல்லாஹ் மது குடிப்பதை தடையாக்கி இருக்கிறானோ அதே ரப்பு தான் மது விற்பதை செய்வதையும் தடையாக்கி இருக்கிறான் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும் எந்த விஷயத்தை எந்த பொருளை சாப்பிடுவதற்கு தடை செய்திருக்கிறானோ அந்த பொருளை விற்பனை செய்வதும் கூடாது அந்த பொருளை வாங்குவதும் கூடாது அதற்காக நடந்து செல்வதும் கூடாது நாம் இப்படி எடுத்துக்கொள்ள கூடாது பன்றி விற்பது ஹராம் பன்றி கறி சாப்பிடுவதுதான் ஹராம் விற்பது ஹராம் அல்ல எடுத்துக்கொள்ள கூடாது கொள்ள வேண்டும் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு அல்லாஹான ஒரு நல்ல வழிமுறையை தந்திருக்கிறான் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை தந்திருக்கிறான் அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையின்படி நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் பொழுது உடல் ரீதியான ராக சந்தோஷத்தை எல்லாம் நமக்கு தந்திருக்கிறான் உடல் ரீதியான சந்தோஷம் இந்த உலகத்திலும் சந்தோஷம் நாளை மறுமையிலும் சந்தோஷம் நிரந்தரமான வாழ்க்கைக்குரிய தயாரிப்பை இந்த உலகத்திலிருந்து நாம் செய்து கொள்ளும் பொழுது அல்லாஹ் அல்லா எல்லா நிலைகளிலேயும் நம்மை உயர்ந்தவர்களாக அல்லாஹ் ஆக்கி விடுவார் நீங்கள் உண்மை மீன்களாக இருந்தால் உங்களை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே செல்லுவோம் என்று சொல்லி காட்டுகிறார் அப்ப அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தானே அல்லாஹின் நல்லடியார்களே அல்லாஹ் அல்லாஹல்லு எல்லா இடத்திலேயும் இந்த அமர் மதுவை முற்றிலுமாக தடை செய்கிறான் அது மட்டுமல்ல மூன்று தடவை யார் மது குடித்து விட்டோம் தௌபா செய்கிறான் ஒரு மனிதன் மது குடிக்கிறான் தௌபா செய்கிறான் மறுபடியும் மது குடிக்கிறான் தௌபா செய்கிறான் பாவு மன்னிப்பை கேட்கிறான் மூன்றாவது தடவை மது குடித்துவிட்டு தௌபாவை செய்யாமல் செய்தால் அதே நிலையிலேயே அவன் இறந்து விட்டால் அதே நிலையிலேயே அவன் இறந்துவிட்டால் அஸ்ஸா என்பதை அல்லாஹ் நாளை மறுமையில் அவனுக்கு புகட்டுவான் என்றார்கள் ச அல்லாஹ்லே செல்லலாம் சஹா மக்கள் கேட்குறாங்க யாரை அது என்ன அஃப்ஸா அது என்ன வஸ்ஸா குன்னார் சல்லல்லாஹ் அலை செல்லம் அவர்கள் சொன்னார்கள் நரகவாதிகளுக்கு நரகத்தில் போட்டவுடன் உடலில் இருந்து வெளியாக கூடிய சீலை உலகத்தில் மது குடித்தவனுக்கு அல்லாஹ் அவன் வெறுத்து விடுவான் துர்நாற்றம் உள்ள ஒரு பொருளை நான் பார்த்ததில்லையே என்று அவன் வெறுப்பான் அல்லாஹ் சொல்லுவானாம் உலகத்தில் வாழும் காலத்தில் நான் தடை செய்ததை நீ உலகத்தில் குடித்தாய் இப்பொழுது இந்த உசாக்கை நீ அருந்து என்பதாக அவனுக்கு அதை அருந்த வைக்கப்படும் அதே சிலை தெளிவாக வருகிறது எனவே நாம் இஸ்லாமிய சமுதாயம் இந்த மது குடிக்கக்கூடிய பழக்கத்தை விட்டும் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் போதை தருகிறதோ அத்தனை விஷயங்களை விட்டும் தன் உடலையும் தன் சமுதாயத்தையும் தன்னுடைய சந்ததியினரையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக நேரான வாழ்க்கையின் பக்கம் சரியத் மார்க்கம் எது சொல்லி இருக்கிறதோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழுவதற்கு அல்லாஹல்லா நம் அனைவருக்கும் நசீப் நல் வாய்ப்பினை தந்தருள் புரிவானாக